நண்பர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் பஸ் ஸ்டாண்டு விழாக்கு எத்தனையோ போட்டிருக்கேன். எத்தனையோ ஊர்களை பஸ் ஸ்டாண்டை எடுத்து கவர் பண்ணி என்னென்ன இருக்குது ஏது எல்லாமே நான் வந்து டீட்டெயில்டாக போட்டிருக்கேங்க. ஆனால் இப்படி ஒரு பஸ் ஸ்டாண்டை நான் வாழ்நாளில் பார்த்ததில்ல. எங்கே அப்படின்னா கர்நாடகாவில் இருக்கிற கம்பி. என்னடா ஃபுல்லாக கார் பார்க்கிங்காக இருக்குது பஸ் ஸ்டாண்டுன்றியா அப்படின்னா இதுதாங்க பஸ் ஸ்டாண்டு. கார் பார்க்கிங் தான் பஸ் ஸ்டாண்டு. விஜயநகர பேரரசோட முன்னாள் தலைநகரம் ஹம்பி. அங்கே இருக்கு பாருங்க விருப்பாக்ஷா டெம்பிள். இப்படி போனோம் அப்படின்னா விட்டாலா டெம்பிள் இருக்குது. சுற்றி மலைகள் தாங்க. வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, ஆனால் மழை வருது. இப்போ காலையில் நான் வரும்போது இங்கே வந்து வண்டி அந்தளவுக்கு கிடையாது. அந்தளவுக்கு கிடையாதுன்றதை விட கிடையவே கிடையாது. ஆனால் இப்போ எக்கச்சக்கமான வண்டி, டிரான்ஸ்போர்ட் தான் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் பஸ் வந்து டைமிங் தான் வருது. இங்கே இருக்கிற பிரச்சனைகள் நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். டாய்லெட் வசதி ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அங்கே இருக்குது பாருங்கள், டாய்லெட் அண்ட் பாத் காம்ப்ளெக்ஸ்ன்னு இருக்குது. அடாவடியாக கொள்ளையடிக்கிறான். 10 ரூபா. நீங்கள் நான் ஒன்றுக்கு போகிறேன்னு சொன்னால் கூட 10 ரூபா அப்படிங்க விட்ருவான். அதுக்கு நம்ம எங்கிட்டாவது ஓரமாக போய் இருந்துட்டு போயிடலாம். 10 ரூபா சரிங்களா? முகத்தை கழுவுறேன், ஃப்ரெஷ் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னா கூட அவனுக்கு 10 ரூபா கொடுத்துடணும். ஒரு 5 நிமிஷம் லேட் ஆச்சுன்னா உள்ளே தேடி வராங்க, எங்கே ஆளை காணுமே அப்படின்ட்டு. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா எல்லாம் சண்டை தான் போடுறாங்க. அது ஒரு பெரிய ட்ராபேக்கு. இன்னொரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, எனக்குள்ள ரொம்ப தூரம் வந்து சாப்பாட்டு கடைகள் அந்தளவுக்கு இல்லை. சாப்பாடு கடைகள் அந்தளவுக்கு இல்லைன்னா ஸ்நாக்ஸ் கடைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. சாப்பாடு சாப்பிட்ற மாதிரியான அங்கே பாருங்கள், இந்த ஸ்நாக்ஸ் கடைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. மழை பெய்யுதா? மழை தான் வந்து வெயில் அடிக்குது, மழை பெய்யுது. சாப்பாட்டு கடைகள் அந்தளவுக்கு இல்லை. டீ, காஃபி, டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரூட் சாலட் தாராளமாக கிடைக்குதுங்க. 2. மூணாவது பெரிய ட்ராபேக் என்ன அப்படின்னா, இங்கே இருந்து ஏதாவது ஒரு பகுதியை சுற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஆட்டோக்காரங்க பயங்கரமாக கொள்ளையடிக்கிறாங்க. ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தான் இருக்குது, 1500 கூட 2000 கொடுங்கிறாங்க. கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும்போது இந்த மைசூர் பஸ் ஸ்டாண்டை நான் வந்து எடுத்திருப்பேன், வீடியோ எடுத்திருப்பேன். இப்போ நல்லா இருட்டிடுச்சு, எல்லாம் வந்து அந்த சன்செட் முடிஞ்சிருச்சு. டூரிஸ்ட் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு எல்லாம் அப்படி அப்படியே கிளம்புறாங்க. சரிங்களா? கிளம்பும்போது ஒன்று ஒன்றா அப்படியே காலியாகுது பாருங்கள். பேர் தாங்க பஸ் ஸ்டாண்டு, ஆனால் உட்கார்றது கூட இடம் கிடையாதுங்க. இங்கேருந்து டூரிஸ்ட் யாராவது புக் பண்ணி நைட்டு வந்து பஸ்ஸு அப்படின்னா, இப்போ வந்து எனக்கு வந்து இங்கேருந்து மைசூருக்கு பஸ்ஸு, ஹம்பியிலேருந்து மைசூருக்கு பஸ்ஸு நைட்டு 9:20க்கு. 7 மணிக்கெலாம் பஸ் ஸ்டாண்டை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்களாம். எங்கே உட்கார்றதுன்னு தெரியல. ஒரு பேர் இருக்க மாட்டானாங்க 7 மணிக்கெலாம். அப்படியே எல்லாம் இருட்டிடுச்சு பாருங்கள். சன்செட் ஆன உடனே அப்படியே எல்லாமே இதாயிருச்சு. ஒரே ஒரு லைட் இருக்குது, அதுலேயுமே பாதி லைட் எரிய மாட்டேங்குது.
எத்தனையோ பஸ்ஸுகளுக்கு நடுவில் சுற்றி சுற்றி வந்திருக்கேங்க நான். ஆனால் இவ்வளோ கார்களுக்கு நடுவில் சுற்றி வர வச்சிட்டாங்க. இப்போ காளமாடு சவுண்டை பாருங்க. இவ்வளோ பஸ்ஸு இருக்குது, இவ்வளோ கார் இருக்குது. பஸ் வரும்போது நான் விளாகை கண்டினியூ பண்ணுறேன். நண்பர்கள் யாராவது ஹம்பி வர்றீங்க அப்படின்னா ஹம்பியிலேருந்து டிக்கெட் போடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் அங்கேருந்து பஸ்ஸை புக் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் பெரிய பஸ் ஸ்டாண்டு, நீங்கள் ஃப்ரீயாக உட்காரலாம். இவ்வளோ பேரும் கிளம்பிட்டாங்க பாருங்கள். பாதி பஸ்ஸு பாதி பார்க்கிங் காலியாச்சா, வச்சுக்கிட்டு போகிறானுங்க அவ்வளோ பேரும். இவ்வளோ பேரும் போயிட்டு ரெசார்ட்டில் படுத்துருவாங்க போல். ரெசார்ட்டில் ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் பண்ணி கொடுப்பாங்க போல், போய் படுத்துருவாங்க போல். பஸ் ஸ்டாண்டே காலி. இப்போ இங்கேருந்து பஸ்ஸுக்காக போகிறவங்க மட்டும்தான் நிற்கிறாங்க. நேரம் ஆக ஆக பாருங்கள், ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த அளவுக்கு இந்த பாருங்க, இந்த கடையெல்லாம் அடைச்சிட்டாங்க. மற்ற கடையெல்லாம் அடைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ கார் நின்றுச்சு, ஒன்றுமே இல்லை. லோக்கல் பஸ் வந்து லாஸ்ட் பஸ்ஸும் வந்துட்டு போயிடுச்சு. உள்ளே வந்து ஒரு KSRTC AC bus ஒன்று வந்து நிற்கிது. அது எங்கே போகிற பஸ்ஸுன்னு தெரியல. அது அப்படியே போய் அங்கே போய் பார்க்கலாம் எங்கே போகிற பஸ் அப்படின்ட்டு. ஒஸ்ட்டு டிரான்ஸ்போர்ட்டுங்க ஹம்பியில், ஒஸ்ட்டு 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 டிரான்ஸ்போர்ட். இதை விட வந்து கேவலமாக எவனுமே டிரான்ஸ்போர்ட் வந்து இங்கே ஆப்ரேட் பண்ண முடியாதுங்க. ஆனால் எவ்வளோ ஜனங்கள் தெரியுமா இங்கே வந்து இந்த டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் பணக்காரர்கள் வந்து சுற்றி பார்க்குற இடம் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டேட்டில் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். எவனாவது பஸ்ஸில் வரணும்னு வந்தான் சோழி முடிஞ்சுச்சு. முக்கால்வாசி வண்டிகள் வெளில போயிடுச்சு, ஒரு கால்வாசி வண்டிகள் நிற்கி. இது வந்து நைட்டு ஹால்ட்டுக்கு நிற்கிதா இல்லை வந்து எந்த வண்டிகளும் கிளம்பிருமான்னு தெரியல. அங்கே நிற்கிது பாருங்கள். இது எங்கே போகிற வண்டி? KSRTC தானே? KSRTC தான். அந்த போர்டு என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். கடைகளும் ஒவ்வொரு கடைகளாக எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். ஹோட்டல் முதற்கொண்டு, ஹோட்டல்லாம் அந்த ஸ்நாக்ஸ் கடைலாம் இருக்குல்ல, எல்லாம் முதற்கொண்டு ஒன்று ஒன்றா எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 10 மணிக்கு வந்து ஊரே அடங்கிரும் போலங்க. ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் இருந்த ஊர் 10 மணிக்கெல்லாம் அடங்கிருதுன்னா எப்படி நினச்சிங்க நீங்களே. மணி 8:45 தான் ஆகுது. பஸ் ஸ்டாண்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஜனம் கிடையாதுங்க. நான் மட்டும்தான் உட்காந்துருக்கேன். இந்த ஹோட்டலில் தஞ்சம் கேட்டு உட்காந்துருக்கேன். ஒரு ஜனம் கிடையாது. வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற 1-2 டூரிஸ்ட்டுகளும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. 1-2 தான், எல்லாம் கிளம்பிட்டாங்க. நான் மட்டும் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்படி ஒரு பஸ் ஸ்டாண்டை நான் வாழ்நாளில் பார்த்ததே கிடையாதுங்க. அதுவும் இவ்வளோ ஃபேமஸான ஊர், இப்படி ஒரு பஸ் ஸ்டாண்டை நான் பார்த்ததே கிடையாது. வாழ்நாளில் அடுத்த முறை இந்த ஊருக்கு வந்தால் பஸ்ஸில் வரக்கூடாது அப்படின்னு நான் வந்து நினைக்கிற முதல் ஊர் இந்த ஹம்பி தாங்க. வரவே கூடாதுங்க பஸ்ஸில். தயவு செஞ்சு பஸ்ஸில் வந்துடாதீங்க. அப்படி பஸ்ஸில் வந்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஹாஸ்பிட்டல் அங்கே முன்னாடி ஒரு ஊர் இருக்குது, அங்கே வந்து இறங்கிக்கங்க. ரூம் போட்டாலும் நீங்கள் அங்கே போட்டுக்கோங்க. இங்கே பக்கத்தில் போகிறது எல்லாமே ரிஸ்க்கு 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 ரிஸ்க்கு. அவ்வளோ ரிஸ்க் இருக்குங்க இதில். இந்த விழா இதோட முடிச்சுக்கிறேன். எனக்கு வர வேண்டிய பஸ்ஸு வந்து மெசேஜ் வந்துருச்சு, பஸ்ஸு வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த விழாக்கில் சந்திக்கலாம்.